நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நம்மை அதிஷ்டிக்கின்ற, அதாவது காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டதுன்னு விசாரம் செய்ய சொல்கிறார். ஏன்னா தெய்வத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தெய்வத்தை பற்றி நாம் விசாரம் செய்தாக வேண்டும்.
விசாரம் செய்யறதுன்னா என்னங்கய்யா?
விசாரம் நான் ஏற்கனவே நம்ம இதெல்லாம் சொல்லியிருக்கேன். விசாரம் ஐயா சொல்வார். அதாவது உலகத்தில் பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போய் இறந்து போய் விசாரிச்சுட்டு வர்றோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, விசாரம்னா துக்கத்தை விசாரிக்கிறது இல்லை, துக்க நிவர்த்திங்கிறார். துக்கத்தை நீக்குவது தான் விசாரம் அப்படின்னு ஐயா சொல்றார். வி என்பது உபசர்க்கம் அப்படின்னு சொல்வார். அது ஒரு அடைமொழி. சர்க்கம் என்பது நிவர்த்தி செய்வது அப்படின்னு சொல்வார். அப்போ நம்ம விசாரம் சுத்த சன்மார்க்கத்தில் உண்மையா, இப்போ நான்லாம் சொற்பொழிவு பேசுகிறேன், நியாயமாக சொற்பொழிவுலாம் ஐயா சொல்லலை. ஐயா என்ன பண்ண சொல்கிறார்னா சத்விசாரம் தான் பண்ண சொல்கிறார். சத்விசாரங்கிறது என்னன்னா, சன்மார்க்க சங்கத்தில் ஒத்த கருத்து உடையவர்களா ரெண்டு பேரோ நாலு பேரோ பத்து பேரோ சேர்ந்து நாம யாரு, இறைவன் யாரு, இறைவனை எப்படி அடைகிறது, வள்ளல் பெருமான் அருட்பா கொடுத்துருக்காரே, இந்த அருட்பாலை இறைவனை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார், அந்த இறைவனை அடைவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்குது, அதையெல்லாம் எப்படி விளக்குவது, நம்முடைய தேகம் ஏன் இப்படி இருக்குது, சூரியன் ஏன் இப்படி இருக்குது, சந்திரன் ஏன் இப்படி இருக்குது, இந்த அண்டங்கள் ஏன் இப்படி இருக்குது, இந்த பஞ்சபூதங்களில் நான்கை நம்ம பார்க்குறோமே, ஏன் ஆகாயத்தை நம்மளால் பார்க்க முடியலை?